ஆ, யாரு பெல் அடிச்சது? டேங்க் ஃபுல் ஆயிடுச்சு. யாரோ புண்ணியவான் பெல் அடிச்சிட்டு போயிருக்கான்.
ஐம்பெருங்கண்டங்களால வந்தாள வந்த ஆள வந்த கோடி மிருகம் போல் கடந்து செய்த கலவைனா ஆள வந்த.
ஏண்டா நான் பேசுறது ஏதாவது காதுல விழுகுதா? எட்டு பொண்ணு பார்த்து ஒன்னும் சரியில்லைங்கிறான். ஏன்டா இந்த வயசான காலத்துல இப்படி அலக்கழிக்கிற?
இப்ப என்னமா உனக்கு பிரச்சனை? ஏமா இப்படி புலம்புற?
கல்யாணம் தான்.
கல்யாணம் தானே, தாராளமா பண்ணிக்கம்மா.
செருப்பால் அடிப்பேன். யார கேலி பண்றதுன்னு ஒரு விவஸ்தை இல்ல.
அம்மா நீயும் நானுமா
கிருஷ்ணா, குசேலன் வந்தா ஒரு பொண்ணோட போட்டோ காட்டினா, பொண்ணு மகாலட்சுமி மாதிரி இருக்காடா.
ஒண்ணு தானே, பாத்துருவோம்.
ம், வழக்கமா எல்லா பொண்ணையும் நீ தட்டி கழிக்கிற மாதிரி இதை தட்டி கழிக்க முடியாது.
ஏன்
ஏன்னா பேரு பொறுத்து அவ்வளவு நல்லா இருக்கு. பொண்ணு பேரு மீரா.
மீரா ஜீரானுக்கிட்டு நான் கல்யாணமே வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பேரு பொருத்தத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கா?
அதுக்கேண்டா சாப்பாட்டு மேல கோவத்தை காட்டுற? டேய் கிருஷ்ணா, டேய்.
பத்தியாமா, கல்யாணத்தை பத்தி பேசினா காரே மக்கர் பண்ணுது. நான் நடந்தே போறேன்.
இல்லைங்க,
வந்துட்டாயா டிராபிக் கான்ஸ்டபிள்? என்ன
ரொம்ப கோபப்படுறீங்க, உடம்புக்கு ஆகாதுல்ல.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ போ. வேலைக்காரிலேருந்து பேப்பர் போகிற வரைக்கும் நம்மளை தான் டார்ச்சர் கொடுக்குறாங்க. சம்பளம் கரெக்டாக கொடுக்குறோமோ? श्रीराम फैक्ट्री को सोलह तारीख का माल बेचना है, एक दिन पहले पंद्रह तारीख माल नहीं बेच सकते हैं क्या?
कोशिश करेंगे सर।
कोशिश करेंगे नहीं, जरूर बेचना है।
ठीक है सर, पक्का सर।
ठीक है, पक्का
கொஞ்சம் வந்தீங்கன்னா மெட்டீரியல்ஸை செக் பண்ணிடலாம் சார்.
हाँ पोला लेट मत होना है, तुम देखभाल करो।
Okay sir.
Saravana, வேலை செய்ய ஹெல்த் முக்கியம்.
சொல்லுங்க சார்.
முதல்ல அந்த பொல்யூஷன் மாஸ்க் எடுத்து போடு.
Okay sir.
உன் நன்மைக்கு தான் சொல்றேன்.
யோ, சீக்கிரமா ஒரு பைக்க வாங்கியா, பின்னாடி உட்காந்து வர முடியல, டிக்கியெல்லாம் வலிக்குதுல்ல.
ஏ கருவண்டு அவன உனக்கு என்ன போலமா? நீ சொல்லவே இல்லை.
இது என்ன விசேஷமா சொல்றதுக்கு? இவன் வண்டியெல்லாம் போய் ஏறணும் பாரு.
கட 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 கட. பர்ஃபெக்ட்.
இவ பேரு குசேலையா. இவ வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோ கிருஷ்ணாவுக்கு பாலிய சிநேகித. இவன் சோம்பேறின்னு தெரிஞ்சும் வேலைக்கு வச்சிருக்கான். லோனு கேக்குறதுதான் இவன் வேலை.
ச்சே, ஒரே டஸ்ட்,
தூசி. ஆ, இந்த இடம் தூசியாக தான் இருக்கும்.
Sorry sir.
தூசி இல்லாத இடமா பார்த்து ஏதாவது ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போ. ஃபிகருக்கு கையை காமிச்சிட்டே வேலை பார்க்கலாம்.
தெரியாம சொல்லிட்டேன் சார்.
Get out.
இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க sir. Sorry sir.
Get out I say.
மாப்பிள்ள டென்ஷனா இருக்கா? நம்ம லேட்டா வந்து தெரிஞ்சது ரிவிட் அடிப்பான். அவனுக்கு தெரியறதுக்கு முன்னாடி ஒரு அட்டோனஸ் போட்டு வந்துரும். மாப்பிள்ள போன் அடிக்குது. ஹலோ மாப்பிள்ள பிஸியா இருக்கான்.
கிருஷ்ணா இல்ல?
என்ன விஷயம்?
ஈவினிங் பார்ட்டி இருக்கு, கிருஷ்ணாட்ட சொல்லிடு.
சொல்லிடுறேன், வந்துடுறோம். பார்ட்டி எங்க?
நம்ம கெஸ்ட் ஹவுஸ் தான்.
எந்த கெஸ்ட் ஹவுஸ்?
ஏ, அந்த நண்பங்க பொண்டாட்டி ஊருக்கு போனா அந்த வீடு தான் கெஸ்ட் ஹவுஸ். எல்லாம் நம்ம கார்த்தி வீடு தான்.
சரி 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 சரி.
அப்புறம் வரும்போது சொம்பு ரோஜாவை தள்ளிட்டு வந்துரு, அப்பதான் பார்ட்டி களை கட்டும்.
Okay okay. அப்புறம் லோக்கல் சரக்கா வாங்கிட்டு வந்துடாத, வெளிநாட்டு சரக்கா வாங்கிட்டு வா.
வச்சிரு வச்சிரு, நேரில் வா. அவன் தான் சிங்கனாக்காரன். எவன் வரக்கூடாதுன்னு நினச்சானா அவன் தான் ஃபோன் எடுக்கிறேன்.
என்னையா அவன் இந்த கிருஷ்ணா வரேன்னு சொல்லிட்டு எங்கேயா போனா?
அதான் வரேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணான்ல, ஏன் டென்ஷன் ஆகுற?
பருவத்தே பயிர் செய். இந்த சரக்கு வெயிட் பண்ணும், அந்த சரக்கு வெயிட் பண்ணுமா?
இந்த கோமாளி சத்தம் கேக்குது. கிருஷ்ணா வந்துட்டாயா? இன்னைக்கு என்ன பச்சை கலரா?
டேய் வெயிட் மண்டையா, எல்லாத்தையும் எடுத்து வைடா.
குழந்தைங்களா காத்துக்கிட்டு இருப்பா.
எவன் எது பேசுனா எனக்கு என்னடா, நான் தன்னம்பிக்கை உள்ளவன், கண்டிப்பா ஜெயிப்பேன். ஏ வென்று தள்ளுறா.
குடிக்க வந்த இடத்துலயும் குடைச்சல்.
நான் தான் வர்றேன்னு சொன்னேன்ல, அப்புறம் ஏன் சும்மா ஃபோன் பண்றீங்க?
மாப்பிள்ள, வயசுக்கு அந்த பொண்ணையும் வாங்கி வச்ச சரக்கையும் காக்க வைக்க கூடாது.
இன்னும் ஊத்தவே இல்லை, அதுக்குள்ளேயே தத்துவமா? நீ என்னடா வாயை பார்த்துக்கிட்டு இருக்க? ஊத்துறா.
சோம எடுத்துங்கப்பா.
ஏய், மாப்பிள்ளைக்கு அடுத்த தர குடத்துல கொடுத்துருவோம்.
ப்ரொமோஷனுக்கு நன்றி.
இடி சேர்ந்து குடி. மாப்பிள்ள, நீ எது செஞ்சாலும் அதுல ஒரு தர்மம் இருக்கும்.
ஜட்ஜு சொல்லிட்டாரு, ஜாலின்னு சொன்னது ஞாபகம். எந்திரா, ஏ எந்திரி, வா வா வா. நீ சொல்றது கேளு, எந்திரி, நான் பாட.
எங்கடா கூப்பிடுறீங்க?
பச்சை மண்ணுடா.
மெதுவா சொல்லுங்கடா, சரக்கு வெளியே வந்துரு போல இருக்கு.
ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு சார், கொஞ்சம் சீக்கிரமா அனுப்பிடுங்க.
மாப்பிள்ளை நேரம் பூந்து விளாண்டுகிட்டு இருப்பான்டாடி.
நாளைக்கு என்ன பூந்து விளையாட போறான்டா.
மாப்பிள்ள ஹார்டு ஒர்க்கர், என்ன ஒரு எஃபர்ட்.
கேளுங்க சார்.
நான் சொல்ற மாதிரி நீ கேளு.
ஆட வாயே, உன்னைய விவேகானந்தர் மாதிரி நினைச்சேன்.
ஏய்.
ஐயோ, இவன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டனே. யோகா செய்யற நேரமா இது? சார் முடியல சார், முட்டி வலிக்குது சார்.
முதல்ல முட்டி வலிக்க தான் செய்யும், அதுக்கப்புறம் ஒரு சுகம் கிடைக்கும் பாரு.
இவ்வளவு நாளா பாம்ப பதறான்னு நினைச்சிருந்தேனே,
எந்த போத்துல எந்த பாம்பு?
அட போயா.
இது வேற உள்ள அந்த சத்தம் வெளில இந்த சத்தம் கேட்க முடியுதா? ஆளா எப்பா எந்த ஹாஸ்பிட்டல்ல?
மாப்பிள, அம்மா கண்ணு முழிச்சிட்டாங்கடா, தைரியமாறுறா.
இல்லடா, நான் கிளம்பும் போது நல்லா தான் இருந்தாங்க, நான் தான் கோவப்பட்டேன்.
அம்மா மேல உனக்கு என்ன கோபம்?
எல்லாம் உன்னால தான்டா.
மாப்பிள்ள ஆஸ்பத்திரி அமைதியா பேசு.
அம்மா கண்ணு முழிச்சிட்டாங்க, இனி ஒன்னும் பயம் இல்ல. எல்லாரும் பார்க்க முடியாது, நீங்க மட்டும் போங்க.
சரி சரி, நீ மட்டும் போய் பாரு.
அம்மா,
டேய் மாப்பிள்ளைங்களா, சத்தம் போடாம இருங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சானா, இவனுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா சானா?
அவனுக்கு இருப்பது எட்டாம் அறிவு.
சாப்பிட்டியாடா?
என்ன மன்னிச்சிருமா.
அம்மா மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டான்.
நான் எங்கடா சம்மதிச்சேன்?
ஏதோ என்னால முடிஞ்சது.
என்னம்மா இப்போ உடம்புக்கு எப்படி இருக்கு? மகனுக்கு கல்யாணம் பண்ணுங்க, எல்லாம் சரியாயிரும். பல்ஸ் நல்லா இருக்கு.
சரிங்க சார்.
அவங்க விருப்பத்தை நிறைவேற்றுங்க, அதான் ட்ரீட்மெண்ட்.
ஹலோ, நான் தான் குசேலன் பேசுறேன். குதூகலமா வரோம், தட்டை மாத்திக்கிறோம். என்னது மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிக்குமாவா? அதெல்லாம் பிடிக்கும், நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான்ல. ஓகே ஓகே, அப்புறம் நிச்சயதார்த்த பங்கசாலில் சந்திப்போம்.
மதுரை மீனாட்சி எல்லாரையும் நல்லா வைமா. கார் கதவை திறந்தானா கைய வெட்டிக்கிட்டானா. பொண்ணு பார்க்க போற நேரத்துல இதெல்லாம் நல்லாவா இருக்கு? சின்ன பிள்ளையில இருந்து சொன்ன பேச்ச கேட்க மாட்டான். ஏண்டி அனுராதா, எதுக்கு இப்படி பாத்திரத்தை எல்லாம் போட்டு உடைச்சுக்கிட்டு இருக்க?
அம்மா, அனுன்னு ஷார்ட்டா சொல்லுங்கம்மா.
ரொம்ப முக்கியம். இந்தா இந்த பாலை ஆத்தி அவன்கிட்ட கொடுத்துட்டு வா. வேணான்னு சொல்லுவான், அவன் குடிக்கிற வரைக்கும் விடாத. இந்தா எடுத்துட்டு போ.
என்ன?
பால் கொடுக்க வந்தேன்.
ஐயோ,
சூடா இருக்குல்ல, ஆத்தி கொடுக்க சொன்னாங்க அம்மா. ம்.
ஐயோ அனுராதா, ஆத்துனது போதும், நீ கிளம்பு.
ராதானே ஸ்வீட்டா சொல்லல.
ஏய் கிளம்புகிறேல்ல.
கோவப்படாதீங்க.
கல்யாணம்னா எல்லாருக்கும் மனசு, ஆனா நம்ம ஹீரோவுக்கு
ம் ஓகே, பரவாயில்ல.
என்னடி பரவாயில்லன்னு இழுக்கிற?
போன தடவை வந்தவர் தல அஜித் மாதிரி இருந்தாரு. அவரை விட்டுட்டு இவரை போய் செலக்ட் பண்ணிருக்க.
இவர் யாரு, எப்படிப்பட்டவர்னு உனக்கு தெரியுமா?
ம்ஹும்.
He is dead. Your ரிலேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருங்க.
என்ன யோசிக்கிற? இவருக்கு யாரும் இல்ல, இவர் ஒரு அனாதை மேடம்.
என்ன பாண்டி, இவர் சொந்தக்கார கிருஷ்ணாவுக்கு சொல்லி விட்டீங்களா?
சொல்லியாச்சுண்ணே.
இன்னைக்கு ஐநூறு ரூபா தான். வாழ்வு தான்.
என்ன சிஸ்டர் அனாதைன்னு சொன்னீங்க, அவர் யாரோ சொந்தக்காரங்கன்னு சொல்றாரு. அவரு இவருக்கு மட்டும் சொந்தம் இல்ல, அனாதையா இருக்கிற எல்லாருக்கும் சொந்தம். புரியலையே சிஸ்டர். நான் இங்க வேலைக்கு சேர்ந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். அனாதையா சாகர எல்லாருக்கும் அவங்களோட சம்பிரதாயப்படி தான் சொந்த செலவுல அடக்கம் பண்றாரு.
இப்ப புரியுதா?
மீரா ரெடி ஆயிடுச்சா? சீக்கிரம் வாமா.
இத வந்துட்டேன்பா. வா வா.